வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் மூன்று கல்வி கண் திறந்தவருங்கிற உரைநடை உலகம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதில் இருக்கிற புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதற்கான கொஸ்டின்ஸாக நமக்கு ஐம்பதாம் பக்கம் கொடுத்துருக்காங்க. ஐம்பதாவது பக்கம் எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, பள்ளிக்கூடம் செல்லாததுக்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் டேஸ். ஆன்சர், ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. பள்ளிக்கூடம் செல்லாததுக்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் டேஸ். ஆன்சர் வந்து ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. அடுத்து இரண்டாவது, பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் பசி கூட்டல் இன்றி. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் பசி கூட்டல் இன்றி. அடுத்து மூன்றாவது, படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் படிப்பு கூட்டல் அறிவு. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் படிப்பு கூட்டல் அறிவு. அடுத்து நான்காவது, காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் காட்டாறு. காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் காட்டாறு. அடுத்து கோயிட்டிடங்களை நிரப்புக. ஃபஸ்ட்டு, குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் அறிமுகப்படுத்தினார். ஆன்சர் சீருடை. குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் அறிமுகப்படுத்தினார். ஆன்சர் வந்து சீருடை. அடுத்து இரண்டாவது, காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனமாற பாராட்டியவர். ஆன்சர் பெரியார். காமராசரை கல்வி கண் திறந்தவர் என மனமாற பாராட்டியவர் வந்து ஈவேரா பெரியார். அடுத்து சொற்றொடரில் அமைத்து எழுதுக. ஃபஸ்ட்டு வகுப்பு கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர் நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அடுத்து ரெண்டாவது உயர்கல்வின்னு கொடுத்துருக்காங்களா, அதற்கான ஆன்சர் நான் உயர்கல்வி கற்பேன். நான் உயர்கல்வி கற்பேன். அடுத்து மூன்றாவது சீருடை. சீருடைக்கான ஆன்சர் நான் தினமும் சீருடையில் செல்வேன். நான் தினமும் சீருடையில் செல்வேன். நெக்ஸ்ட் குருவினாக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். காமராசர் காலத்தில் தொடங்கப்பட்ட கல்வி நிறுவனங்கள் யாவை? ஆன்சர் நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுத்துக்கோங்க. நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரிந்து தெளிவோம் சொல்லி மே கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு பேரா இருக்குது பாருங்கள். அதில் ஃபஸ்ட் லைன்லேருந்து மூணாவது லைன் வரை குறிச்சிக்கோங்க. மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார். அந்த மூணு லைனையும் குறிச்சிக்கோங்க. அடுத்து குருவினால இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் காமராசர் முதல்வராக பொறுப்பேற்றதும் கல்விக்காக செய்த முதல் பணி யாது? ஆன்சரும் அதே நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் தான் இருக்குது. நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் காமராசரின் கல்வி பணிகள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அதில் ஃபர்ஸ்ட் லைன் ரெண்டு லைன் குறிச்சிக்கோங்க.
காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். அந்த ரெண்டு லைனை மட்டும் குறிச்சுக்கோங்க. இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து சிறுவினா பாருங்க. காமராசரின் கல்வி பணிகள் குறித்து எழுதுக. ஆன்சர் நாற்பத்தி ஒன்பதாம் பக்கம் தான் இருக்குது. இது வந்து நீங்கள் பாயிண்ட் பாயிண்டாக எழுதிக்கோங்க. முதல் பாயிண்ட் என்னதுன்னா, காமராசர் முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். இது வந்து முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னதுன்னா, இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். இது வந்து இரண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னதுன்னா, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். இது வந்து மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் என்னதுன்னா, சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். இது வந்து நாலாவது பாயிண்ட். ஐந்தாவது பாயிண்ட் என்னதுன்னா, பள்ளிகளின் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார். இது வந்து ஐந்தாவது பாயிண்ட். ஆறாவது பாயிண்ட் எதுனா, மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார். இது வந்து ஆறாவது பாயிண்ட். மொதல் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் வந்து முதல் பாயிண்ட்டு. அடுத்து இலவச இலவச கட்டாய கல்வியிலிருந்து நடைமுறைப்படுத்தினார் வரைக்கும் இரண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மதிய உணவுன்னு இருக்கா அதிலிருந்து திட்டத்தை கொண்டு வந்தார் வரைக்கும் மூணாவது பாயிண்ட்டு. நாலாவது பாயிண்ட் வந்து சீருடையிலிருந்து அறிமுகம் செய்தார் வரைக்கும் நாலாவது பாயிண்ட்டு. ஐந்தாவது பாயிண்ட்டு பள்ளிகளில் சொல்லி ஸ்டார்ட் ஆகுது அதிலிருந்து நடத்தினார் வரைக்கும் ஐந்தாவது பாயிண்ட்டு. ஆறாவது பாயிண்ட் இந்த மாணவர்கள்லேருந்து தொடங்கினார் வரைக்கும் ஆறாவது பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு சிந்தனை வினா, நீங்கள் முதலமைச்சரானால் கல்வி முன்னேற்றத்துக்காக என்னென்ன திட்டங்களை செயல்படுத்துவீர்கள்? ஆன்சர் பாருங்க. நான் முதல்வரானால் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியை மட்டுமே நடைமுறைப்படுத்துவேன். பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வியை மட்டுமே நடைமுறைப்படுத்துவேன். அடுத்து இரண்டாவது, பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இலவச கல்வி, பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இலவச கல்வி, இது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு. அடுத்து மூணாவது பாயிண்ட் கீழே எழுதியிருக்க பாருங்க, கலை கல்வி, தற்காப்பு கலை ஆகியவை கற் க கற்றுத்தரப்படும். கலைக்கல்வி, தற்காப்பு கலை ஆகியவை கற்றுத்தரப்படும். மூணு பாயிண்ட்டு அப்படியே பார்த்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் நம்ம அடுத்த வீடியோவில் இலக்கணத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். இலக்கணம்னா மொழி முதல் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.